பிறந்த நாள்.
கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். இந்த நாள் இன்று இனிய நாள், எல்லோரும் மகிழ்வுடனே கொண்டாடும் பிறந்த நாள். கொண்டாடுவோம், நாங்கள் கொண்டாடுவோம், எல்லோருமே ஒன்றாக கொண்டாடுவோம்.
வணக்கம். 10ஆம் திகதி வைகாசி மாதம் 2024ஆம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு மகள் செல்வி மித்ரா ஜீவகுமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு மகாலிங்கம் ஜீவகுமார், பிறந்த இடம் புங்குடுதீவு. திருமதி ஜீவகுமார் சம்பிகா, பிறந்த இடம் புங்குடுதீவு, வாழும் இடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், என்று மனிதநேயம் போற்றும் நிர்வாகம், அது மனிதநேயம் காக்கும் நிர்வாகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிர்வாகம், என்றும் மனிதநேயம் காக்கும் நிர்வாகம்.
தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே. தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே.
புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும், புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும் உங்கள் பொன்னான உதவியினை மறக்கலாகுமோ?
உங்கள் பொன்னான உதவியினை மறக்கலாகுமோ? ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை, நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை.